ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, தினமும் உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு ஒருவர் வந்து நின்று கொண்டு உனக்கு சாபத்தினை இட்டு சென்று கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, இப்படி செய்வது ஒரு சக்தி கிடையாது. இது உன் அருகில் இருக்கின்ற ஒரு சாதாரண மனிதர்தான். இவர் தினமும் உன் இல்லத்திற்கு அருகில் வருவது உனக்கும் உன் குடும்பத்திற்கும் சாபமிட்டு செல்வதையும் தன்னுடைய வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கின்றார். எதற்காக இவர் சாபம் விடுகின்றார்? இவர் யார்? இதனால் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் என்னவெல்லாம் நடந்திருக்கிறது, என்ன ஆபத்துக்கள் இனி வரப்போகின்றது என்பதனை உனக்கு சொல்வதற்காக இந்த வராகியானவள் நான் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் உன் கண்களுக்கு சரியாக தெரிவதில்லை. நீ நன்றாக யோசித்து பார்த்தால் அது உனக்கு நிச்சயமாக புரிய வரும். என் குழந்தையே, நீ என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்திருக்கிறாய் என்று சற்று யோசித்துப் பார். யாருடைய மனதினை காயப்படுத்தினாய் அல்லது யாரால் காயப்படுத்தப்பட்டாய் என்று சற்று சிந்தித்துப் பார். உன்னை காயப்படுத்தியவர்கள்தான் இப்பொழுது உனக்கு சாபம் இடுகின்றார்கள். நீ யார் மனதையும் இது நாள் வரையிலும் காயப்படுத்தியதில்லை. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு அல்லவா? உன்னை பல நாட்கள் காயப்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு உறவிற்கு நீ சரியான பதிலடியை கொடுத்திருக்கின்றாய். இந்த பதிலடி அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அதற்கு என்ன செய்ய வேண்டும்? உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் அழிக்க வேண்டும் என்று அவர்கள் அங்கே திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விடுகின்ற சாபம் பலிக்காது என்றாலும் அவர்கள் அந்த சாபத்தை விடுகிறார்கள் என்பது முதலில் உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? என்னவெல்லாம் சொல்லி அவர்கள் சாபம் இடுகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தெரியுமா? மனிதர்கள் இப்படியும் கூட பேசுவார்களா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் தினமும் என் இல்லத்தின் வாசலுக்கு வந்து உன்னையும் உன் குடும்பத்தையும் பற்றி வாயில் முணுமுணுகுத்து கொண்டு செல்கின்றார். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கும் இதை கண்டு கொண்டு தான் இருக்கின்றார்கள். அப்படி என்னத்தான் இவர்கள் இல்லத்தின் வாசலுக்கு வந்தவுடன் மட்டும் இவர்கள் புலம்புகிறார்கள் என்று அவர்களும் எண்ணிக்கொண்டு தான் இருக்கின்றார்கள். உன்னிடத்தில் கூட சிலர் சொல்லி இருக்கின்றார்கள், உன் இல்லத்தின் வாசலுக்கு வரும்பொழுது மட்டும் இவர்கள் எதற்காக முணுமுணுக்கிறார்கள், அப்படி என்னத்தான் சொல்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று. என் குழந்தையே, நீயும் இதை கேட்டவுடன் என்ன சொன்னாய்?
என்னையும் சொல்லிவிட்டு எது வேண்டாலும் சொல்லிவிட்டு போகட்டும், நமக்கென்ன என்று நீ சொல்லிவிட்டாய். ஏனென்றால் உனக்கும் அவர்களுக்கும் தானாகவே அதனால் அவர்கள் சொல்வதை நீ பெரிதாக பொருட்படுத்திக் கொள்ளவில்லை. ஆனால் அவர்கள் வாயிலிருந்து வந்தது அத்தனையும் சாபம். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் அவர்கள் இட்ட சாபமாகும். அது இவர்களினுடைய சாபம் எந்த காலத்திலும் பலிக்கப் போவதில்லை, எந்த காலத்தில் அது நடக்கப் போவதில்லை என்று உனக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் அவர்கள் எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் என்பதனை நான் சொல்கின்றேன். அவர்கள் சொன்ன வார்த்தைகளை வைத்து நீயே புரிந்து கொள்வாய். இன்னமும் இது போன்ற மனிதர்கள் இருக்கின்றார்களா என்று சிந்திக்கும் பொழுது நிச்சயமாகவே மனதிற்கு சற்று வேதனையாகத்தான் இருக்கின்றது. ஏன் தெரியுமா? உன்னிடத்திலிருந்து பல காலங்களுக்கு முன்பு பல உதவிகளை பெற்றுக்கொண்டவர் என்னிடத்தில் கேட்ட ஒரே பல உதவிகளை பெற்றுக்கொண்டார்கள். அது மட்டுமல்ல, என் குழந்தை அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் நீ ஓடோடி சென்று அவர்களுக்கு உதவிகளை செய்திருக்கின்றாய். ஆனால் அந்த உதவிகளுக்கெல்லாம் அவர்களிடத்தில் நீ நன்றியை எதிர்பார்க்கவில்லை. குறைந்தபட்சம் உனக்கான மரியாதையை தான் அவர்களிடத்தில் இருந்து எதிர்பார்த்தாய். ஆனால் அதை கொடுப்பதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லாமல் உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்து விட்டார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்கக்கூடாது, அதிலும் குறிப்பாக நீ உன்னுடைய துணையோடு நல்லபடியாக வாழ்ந்துவிடக்கூடாது. நீயும் உன்னுடைய துணையையும் சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்தால் அது அவர்களுக்கு மிகுந்த வயிற்றெரிச்சல். எப்படியாவது இதை பிரித்து விடலாம் என்று அவர்கள் செய்த பல சூழ்ச்சிகள் முறியடிக்கப்பட்டதனால்தான் இப்பொழுது இத்தனை வேதனை. உன் மனதிற்குள் எத்தனையோ எண்ணங்களை உருவாக்கி உன்னை காயப்படுத்த அவர்கள் முயற்சிகள் செய்தார்கள். ஆனால் அது நடக்கவில்லை. உன் துணையை பற்றி தவறாக சொல்லி உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தார்கள். ஆனால் அதை நீ கண்டு கொள்ளவில்லை. மாறாக உன்னுடைய துணைக்கு ஏற்றவாறு நீ பேசியதாலும் அவர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்ததனாலும் இன்னமும் இவர்களுக்கு உன் மீது அதிக வெறுப்பு ஏற்பட்டது. அதனால் உனக்கு விட தொடங்கியதுதான் இந்த சாபமாகும். அருகிலேயே இருந்து கொண்டு ஒருவர் இது போன்ற செய்யும் பொழுது அதை நிச்சயமாக கேட்பதற்கு மனதிற்குள் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இது போன்றதெல்லாம் ஒருவர் வாழ்க்கையில் செய்ய முடியுமா என்று சற்று யோசித்து யோசிப்பது கடினம்தான். மனிதர்களினுடைய எண்ணங்களை நாம் கேட்டு தெரியும் பொழுது நிச்சயமாக நமக்கே மிகுந்த மன கஷ்டமாக இருக்கின்றது அல்லவா? அப்படி இவர்கள் என்னத்தான் சொன்னார்கள், என்ன விஷயத்தை பற்றி பேசினார்கள் என்று அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். அவர்கள் சொல்லிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இதோ இவர்கள் எல்லாம் எப்படி நன்றாக இருந்துவிடப் போகின்றார்கள் என்று நானும் பார்க்கின்றேன். இவர்கள் குடும்பமே நன்றாக இருக்காது. ஒவ்வொருவருக்கும் ஏதேனும் பிரச்சனைகள் வந்து இவர்கள் கண்ணீர் விட வேண்டும். இவர்கள் கண்ணீர் விட்டு கதறுவதை நான் என் கண்களால் பார்க்க வேண்டும். இவர்கள் வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே நல்ல விஷயமாக இருக்கக்கூடாது. யாருக்கும் நல்ல வாழ்க்கை அமைந்துவிடக் கூடாது. இவர்கள் நம் முன்னிலையில் கஷ்டப்படுவதைக் கண்டு நாம் சிரித்து மகிழ வேண்டும். எப்பொழுதுதான் இது நடக்குமோ தெரியவில்லை. இந்த தெய்வத்திற்கு கண் இல்லையே, இந்த தெய்வம் பார்த்து கொண்டிருக்கின்றது. இவர்கள் சந்தோஷமாக இருப்பதை இவர்களுக்கு தண்டனையை கொடுத்துவிடு என்று அவர்களுடைய தெய்வத்திடம் அவர்கள் வேண்டிக் கொள்கின்றார்கள். என் குழந்தையே, இதில் அவர்கள் உணராத விஷயம் ஒன்று இருக்கிறது. அவர்கள் தெய்வத்திடம் உனக்கு கெடுதல் செய்ய சொல்லி கேட்கிறார்கள், அதிலும் அழிக்கச் சொல்லி கேட்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இது நடக்காத ஒரு விஷயம் அல்லவா? எந்த ஒரு தெய்வமும் தன்னுடைய பக்தையானாலும் சரி, தன்னுடைய குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களினுடைய மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லாமல் அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க துணிந்தால் அவர்களும் அவர்கள் கேட்கின்ற எந்த ஒரு வேண்டுதல்களும் நிறைவேறாது என்பதனை அவர்கள் உணரவில்லை. மாறாக நம்முடைய தெய்வம் அல்லவா, நாம் என்ன சொன்னாலும் நமக்கு செய்து கொடுப்பார்கள் என்கின்ற எண்ணத்தில்தான் இது போன்ற காரியங்களை எல்லாம் இவர்கள் செய்ய துணிந்து விட்டார்கள். இவர்களுடைய இந்த காரியத்தினால் உன் இல்லத்தில் எதுவும் கெட்டதாக நடக்கப் போவதில்லை. ஆனால் சில காலமாக நீ என்ன செய்கின்றாய் தெரியுமா? ஏதேனும் பிரச்சனைகள் வந்துவிட்டது என்றால் இவர்கள் இப்படியெல்லாம் நாம் இல்லத்தின் அருகில் வந்து நமக்கு சாபம் கொடுக்கின்றார்களே, அதனால்தான் நமக்கு இது போன்று நடக்கின்றதோ என்று பயப்படுகின்றாய். ஆனால் உண்மை என்னவென்றால், என் குழந்தையே, உனக்கு பாதுகாவலாக நின்று கொண்டிருக்கின்ற உன் varahi ஒரு நாளும் இது போன்ற செயல்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நான் அனுமதிக்க மாட்டேன். என்னத்தான் அவர்கள் செய்ய நினைத்தாலும் அதற்கு ஒரு பொழுதும் நான் சம்மதிக்கவும் மாட்டேன். அதனால் யாரும் உனக்கு எதுவும் செய்ய முடியாது. யாருடைய சாபமும் உன் வாழ்க்கையில் உனக்கு வலிக்காது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதனால் இதை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். அவர்கள் விட்ட சாபத்திற்கு அவர்கள்தான் பயப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் தெய்வமே. அவர்கள் வேண்டிய அத்தனை விஷயங்களையும் அவர்களுக்கு திருப்பி கொடுக்கப் போகின்றார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரியும் தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று.
எப்பேற்பட்ட தெய்வமாக இருந்தாலும் இது போன்ற செயல்களுக்கான தண்டனையை நிச்சயமாக உடனடியாக கொடுத்து விடுவார்கள். இந்த தண்டனையை பெறுவதற்குரிய காலகட்டம் இவர்களுக்கு வந்துவிட்டது. அதனால் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் நீ ஒரு நாளும் வேதனைப்பட்டு கொண்டு உன்னுடைய மனதை நீயே காயப்படுத்தி கொள்ளாதே. இதை உனக்கு விளக்குவதற்காகத்தான் இன்று இந்த varahi உன் முன்னால் தோன்றியிருக்கின்றேன். இதை உனக்கு அவசர செய்தியாக கொண்டு வந்து சேர்த்தும் இருக்கின்றேன். சிறிய சிறிய பிரச்சனைகள் வந்துவிட்டால் கூட உன் மனதிற்குள் மிகுந்த வேதனையை இது கொடுத்து விடுகின்றது அல்லவா? உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா பிரச்சனைகளுக்கு மத்தியில் என் குழந்தை, உன் மனதில் இதையும் போட்டு நீ குழப்பிக் கொள்ளக்கூடாது. அவர்கள் சொன்ன வார்த்தைகள் அனைத்துமே அவர்கள் வாழ்க்கைக்கு திரும்பி சென்று விட்டது என்பதனை உனக்கு உணர்த்தி சொல். இனி என் குழந்தை எந்த சூழ்நிலையிலும் உனக்கு பாதகமாக மாறாது. அதற்கு இந்த varahi நான் பொறுப்பாவேன். அம்மா இருக்கும் பொழுது என் குழந்தை நீ கண்கலங்கி நிற்கலாமா? இவர்கள் வார்த்தைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்யாது, செய்யவும் விடமாட்டேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.